ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மனை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். நாளை வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய கைகளில் சர்வ நிச்சயமாக ஒன்று கிடைக்கும் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் இப்போது வந்திருக்கின்றேன். என்னுடைய குழந்தையே, எல்லோராலும் எளிதாக என்னிடத்திலிருந்து இது போன்ற வரங்களை பெற்றுவிட முடியாது. உனக்கு நான் இன்று ஒரு வரத்தை கொடுக்கப் போகிறேன் என்றால் அது உன் வாழ்க்கையில் சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னுடைய அம்மா உனக்கு முன்னால் எடுத்துச் சொல்ல வரும் பொழுது என்னை தவிர்க்காமல் நீ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையாகிய நீ இதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனைகள் எந்த விஷயத்தை உருவாக்கும் என்று எளிதில் யாராலும் கணித்துவிட முடியாது. ஆனால் உன்னுடைய தாயானவள் எனக்கு தெரியும். இன்றைக்கு கூட ஒரு விஷயத்தை நீ செய்துவிட்டால் உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். பல வகையில் நான் அதை உணர்த்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்களில் உனக்கு நான் அதை சொல்ல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நீதான் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் இப்படியெல்லாம் இந்த கஷ்டங்களை நீ சந்திக்க வேண்டும் என்று விதி உன்னிடத்தில் கிடையாது. என்னுடைய குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உன் வாராகி தாயானவள் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியக்கூடிய திறமையை உனக்கு உன் தாயானவள் கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ ஒரு விஷயத்தை இன்றைக்கு நீ செய்கிறாய் என்றால் அது நல்லபடியாக முடிந்தால் அடுத்தது என்னவாக இருக்கும்? ஒருவேளை அது தோல்வியை கொடுத்தால் அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பல்வேறு சிந்தனைகளை எல்லாம் நீ வைத்து கொண்டிருக்க வேண்டாம். ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டால் அதை சரியாக செய்து முடிக்க வேண்டும். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ அதை செய்கின்ற பொழுது சர்வ நிச்சயமாகவே அது உனக்கு வெற்றியாகவே வந்து சேரும். எது நடந்தாலும் என்ன செய்தாலும் உனக்கு பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் வராது என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். அப்படி நடந்துவிட்டால் உனக்கு எல்லாமே ஆனந்தமாகவே இருக்கும். மகிழ்ச்சியானது உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமானது இப்போது வந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் என்னுடைய குழந்தையினை எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறும். எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருந்த போது கூட இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ பெற்றுவிட வேண்டும். நம்பிக்கை உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். உன்னோடு இருப்பது இந்த வாராகி தாய் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நீ தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நாளும் உனக்கு துரோகம் செய்யக்கூடிய ஆட்களையெல்லாம் உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் தாயானவள் உன் கஷ்டங்களையெல்லாம் தூக்கி சுமக்க நான் தயாராக இருக்கின்றேன். அதனால் நீ உன்னுடைய வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டுமோ, உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கிறதோ அதை தேடி சென்று கொண்டிருந்தால் போதும். அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைப்பதற்கு எல்லாவற்றையும் நான் தேடி உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் என்னுடைய குழந்தைக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் இதுவாகத்தான் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில் ஒரு பக்குவம் அடையும் வரை மட்டும்தான் நமக்கு என்ன நடக்கும், எவ்வாறு நடக்கும் என்றெல்லாம் குழப்பம் இருக்கும். ஆனால் ஒரு பக்குவ நிலை வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் நீ அடைந்த நன்மைக்கான பதிலானது இனிமேலும் உனக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். பல வெற்றிகள் உன்னை வந்து சேரப்போகின்றது. நமக்கு எதுவும் நடக்கவில்லையே என்று நீ ஏங்கிய காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது. எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிந்திருக்கின்றேன். அதற்கான அனுபவங்கள் எல்லாம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். முக்கியமான அனுபவம் உனக்கு கிடைக்கவில்லை என்பது மட்டும்தான் உனக்கு ஒரு குறையாக இருந்ததை தவிர வேறு எந்த குறையும் இல்லை. உன்னுடைய அனுபவத்தை நீ ஒரு கற்றுக்கொண்ட அனுபவத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள ஆரம்பித்து விட்டால் உனக்கு எல்லாமே இனி வெற்றி மேல் வெற்றியாகவே வந்து சேரும். நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ செய்து முடித்து விடுவாய். உனக்கான தெளிவான விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி காட்ட உன் வாராகி தாயானவள் நான் வரப்போகின்றேன். எத்தனையோ துன்பங்களுக்குள் நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பல போலியான உறவுகள் செய்கின்ற விஷயங்களால் உன் வாழ்க்கையில் பல சிக்கல்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியிலிருந்து மீள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதிரிகள் எல்லாம் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து எப்படி வருவது தாயே என்று நீ தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. உனக்காக உன் வாராகி தாயானவள் நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல நிலையை தர நான் வரப்போகிறேன் என்று தெரிந்துவிட்டது அல்லவா? இனிமேல் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் அமைதியாக இரு. எல்லாவற்றையும் நான் உனக்கு முன்னால் நடத்தி காட்டத்தான் போகின்றேன். உனக்கான இந்த வாழ்க்கையை முழுமையாக தர வேண்டும் என்று உன் வாராகி தாயானவள் நான் வந்துவிட்டேன். நான் எல்லா விஷயங்களையும் தெளிவாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிவிட்டேன். நன்மை எது தீமை எது என்று நீ இப்போது பல விஷயங்களில் கற்றுக்கொண்டிருக்கின்றாய்.
அதிலிருந்து பல விஷயங்களையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு விட்டாய். இனிமேல் எதற்காகவும் வேதனைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கண்ணீர் தான் முதல் எதிரி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கண்ணீர் சிந்து தொடங்கிவிட்டால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அதை கண்டு ஆனந்தம் அடைவார்கள். உன்னுடைய கண்ணீரை அவர்கள் பலவீனமாக பயன்படுத்தி கொள்ளுவார்கள். உன்னை அழ வைக்க வேண்டும் என்றுதான் முயற்சி செய்வார்கள். இதனை புரிந்து கொண்டு அவர்கள் முன்னால் எந்த சூழ்நிலையிலும் கண்ணீர் விடக்கூடாது. அவர்கள் முன்னால் தைரியமாக இருக்க வேண்டும். என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை பார்த்து அவர்களே அசந்து போய் இதற்கு மேல் நம்மளால் அவரை ஒன்றும் செய்ய முடியாது என்று தானாகவே உன்னை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலையை நீ உருவாக்க வேண்டும். உனக்கான சூழ்நிலைகளையெல்லாம் உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வராகி தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. நாளை நல்ல விடியலில் மிக சந்தோஷமான ஒரு விஷயமானது உன்னை தேடி வரப்போகின்றது. மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து நாளைய நாளில் என்னுடைய மந்திரமான ஓம் வராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்லி உன்னுடைய நாளை நல்லபடியாக தொடங்க வேண்டும். வராகி தாயே போற்றி போற்றி என்று நீ சொல்லும் பொழுது என்னுடைய அன்பும் அருளும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என் தங்க குழந்தை நீ, நான் என்ன சொல்கிறேனோ அது நிச்சயமாக நடக்கும். நீ சொன்னபடியே என்னை ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் ஜெபித்து கொண்டே வா. உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் தருவேன். எந்த தோல்வியும் உன்னை நெருங்காது. இவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் பயம் கொடுக்காது. நல்லது நடத்தி வைக்க உன் மனதிற்கு எப்போதும் துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கானதாக மாறும். நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் உனக்கு எப்போதும் நன்மைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தை நீ, உன் வாழ்க்கையில் நாளை வெள்ளி விடியலில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயம் உனக்கு சாதகமாக நடக்கும். இந்த வாராகி தாயினுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் பரிபூரணமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் குறைவே இருக்காது. வெற்றி மேல் வெற்றி வரும்.